ஆறு ஆண்டுகளுக்குப் பிறகு கைலாஷ் மானசரோவர் யாத்திரையில் முப்பத்தாறு இந்திய பக்தர்கள் குழுவினர் பதினெட்டு ஆயிரம் அடி உயர கைலாஷ் மலையைச் சுற்றி வந்துள்ளனர். இந்து மதத்தின் மிகவும் புனிதமான யாத்திரைகளில் ஒன்றான இந்த கைலாஷ் மானசரோவர் யாத்திரை இந்தியா சீனா மோதலால் நிறுத்தப்பட்டிருந்தது. இதனிடையே கடந்த ஆண்டு கசானில் பிரதமர் நரேந்திர மோடியும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் சந்தித்தபோது மீண்டும் யாத்திரை தொடங்குவது தொடர்பாக முடிவு செய்யப்பட்டது. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்பு வழிமுறைகளில் இது முதன்மையானதாகும். இதனைத் தொடர்ந்து இமயமலைக்குச் செல்ல நேரடி விமானங்கள், விசாக்கள் மற்றும் சுற்றுலா வழித்தடங்களை திறப்பது, பொருளாதார மற்றும் வணிகம் தொடர்பான பிரச்சினைகளை அனைத்தும் தீர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆறு ஆண்டுகளுக்கு பின் சென்ற குழுவில் பதினெட்டு முதல் அறுபத்தொன்பது வயது வரையிலான நபர்கள் இடம்பெற்றனர். மேலும் இந்த பயணம் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் எடுக்கும் எனவும் ஒவ்வொரு குழுவிலும் ஒரு மருத்துவர், வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர், கைலாஷ் மானசரோவர் யாத்ரா அமைப்பின் அலுவலர் என அனைவரும் உடன் இருப்பார்கள். அதேபோல் சீன அரசாங்கத்தின் அனுமதியோடு இந்த குழுவினர் செல்வதற்கு முன் இந்தியாவைச் சேர்ந்த ஒரு சமையல் கலைஞர் தேவையான உணவுகளை சமைக்க அங்கு கூடாரம் அமைக்க அனுமதிக்கப்படுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.